ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம். திருவாசகம் எனும் தேனில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருச்சதகம் அப்படின்னு பேர். இதில் வந்து பத்து பத்தாக வந்து நூறு பாட்டு எழுதியிருக்காரு. அபிராமி அந்தாதி படித்தோம்ல, அதே மாதிரி தான் இது. அதாவது இது வந்து அந்தாதி முறையில் இருக்காம். எந்த வார்த்தையெல்லாம் முடியுதோ அந்த வார்த்தையை தான் வந்து அடுத்த பாட்டுக்கு ஆரம்பமாக இருக்குமா. கடைசி பாட்டில் முடிகிறது தான் முதல் பாட்டோட ஆரம்பமாகவும் இருக்குமா. இந்த திருச்சதகத்தில் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மெய்யுணர்தல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மெய்யுணர்தல்னா எப்படி? நம்மளை நாமளே உணர்றது, அப்புறம் சிவபெருமானை உணர்றது, உண்மையாக உணர்றது தான் மெய் உணர்தல். இதுக்கு வந்து பக்தி வைராக்கியம் விசித்திரம் அப்படின்னு பேர் இருக்குது. பக்தியாகவும் எப்படி இருக்கணும், வைராக்கியம், அதாவது நம்ம கடவுளை வணங்குறோம்னாக்கா அதில் எவ்வளோ பெரிய வைராக்கியம் இருக்கணும் அப்படிங்கிறதும் விசித்திரம். நம்ம கடவுளை வணங்கும்போது கடவுள் நம்மளையே வந்து ஆட்கொண்டுட்டாரு அப்படிங்கிற விசித்திரத்தையும் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் வந்து மெய்யுணர்தல் இருக்கிற பத்து பாடலை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, மாணிக்க வாசகர் வந்து எப்படி வந்து பக்தியாக வைராக்கியமாக விசித்திரத்தையெல்லாம் அனுபவிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா? நறுமணம் நிறைந்த உன்னோட திருவடியை நாடுற எனக்கு அப்படியே உடல் வந்து புலகாங்கிதம் அடையுது. உணர்ச்சி வேகத்தால் அது அப்படியே நடுங்குது. என்னுடைய கைகள் ரெண்டையும் தலைக்கு மேலே வச்சு உன்னை வணங்கும் போது அப்படியே கண்ணீர் பெருகி வருது. உள்ளத்தில் வந்து இளம் சூடு தட்டுது. அந்த உள்ளத்தை வந்து உனக்கே கோயிலாக்குனதுனால இந்த உலக விஷயங்கள்லாம் எதுவுமே அதில் இல்லை, அதிலிருந்து பறந்து போச்சு. நாவால் உன்னை போற்றுகிறேன், உன்னுடைய திருவருள் விலாசத்துக்கு மேலும் மேலும் வெற்றி உண்டாகுக அப்படின்னு நான் வருந்துறேன். ஈசா, உன்னை நாடி இருப்பதே சன்மார்க்கமாகிறது. அந்த சன்மார்க்கத்திலிருந்து நான் ஒரு பொழுதும் பிசக மாட்டேன். நான் உன்னுடைய உடைமை, நீ என்னுடைய உடையவன். மேலும் நீ சர்வஜன், அதாவது ஓதாது முற்றும் உணர்ந்தவன். அதனால் நான் எவ்வளோ தூரம் பண்பாடு அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத நீயே தெரிஞ்சுக்குவ. உன்னுடைய திருவுள்ளத்துக்கு ஒத்து ஒழுகுவது தான் நான் கடைபிடிக்கும் நல்லொழுக்கமாக இருக்க போகுது. ஈசா, நான் உன்னுடைய திருவருளுக்கு பாத்திரமானால் இந்திரன், விஷ்ணு, பிரம்மா முதலியவர்களோட பதவிகளை கூட நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன் கூடி கெட்டாலும் உன்னுடைய அன்பர்கள் அல்லாது மற்றவர்களுடைய நட்பை நான் விரும்ப மாட்டேன். நரகம் புகுவதாயினும் அதை இகழ மாட்டேன். உன்னைய மட்டுமே நான் தொழுதுகிட்டு இருப்பேன் அப்படிங்கிறாரு. இறைவா, உன்னை எல்லாருக்கும் மேலோன் என்றும் அப்பன் என்றும் என்னை உடையவன் என்றும் இயம்பிக் கொண்டு நான் ஸ்தலங்களுக்கெல்லாம் போகணும். அதாவது நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற நினப்பில் நான் பித்து பிடிச்சவன் ஆகணும். மயங்கி இருக்கும்போது ஊரெல்லாம் அவங்கவுங்களுக்கு நினச்ச தெரிஞ்ச மாதிரி பேசிக்குவாங்க. செத்தவன் போன்று நான் அவைகளை பொருட்படுத்தாத உன்னுடைய இன்பத்திலேயே திளைச்சி இருக்கணும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் செய்கிற மும்மூர்த்திகள் என்ன பண்ணுறாங்க? அவங்கவுங்களுக்கு யாகத்தில் வந்து பலியிடப்பட்ட ஆட்டு மாமிசத்தையே புசித்து வராங்க. அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா எல்லோரும் உன்கிட்ட வந்து தான் முறையிடுறாங்க. பாற்கடலை கடைஞ்ச போது கூட வந்த நலன்களை எல்லாம் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்த விஷத்தை மட்டும் உன்கிட்ட கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டாங்க. பிரபஞ்சத்தோட இன்ப துன்பங்களுக்கு ஆளாகிய இவர்கள் நம் போன்ற ஜீவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு.
நான் வந்து தவம் செய்யலை, குளிர்ந்த மலர் தூவி முறையாக உன்னைய வழிபடலை, வீணில் பிறந்த பாதகன் நான். பக்தர்களுக்கு சொந்தமாகிய சிவபோதம் அப்படிங்கிற அழியா செல்வத்தை நான் வா வாங்கலை. உன்னை அடைவதற்கான நல்ல பிறவியை எனக்கு கொடு. விதவிதமான நல்ல மலர்களை உன்னுடைய அன்பர்கள் வந்து கவனமாக எடுத்துகிட்டு வந்து விரிவாகவும் முறையாகவும் உனக்கு போட்டு மகிழ்ச்சி அடைகிறாங்க. எதனால்? உன்னை அருள வேண்டியதுனால அவங்களுக்கு நீ வந்து எல்லாத்தையுமே கொடுக்குற அப்படிங்கிற தெளிவு வந்து அவங்களுக்கு இருக்குது. அந் அவங்களுடைய உள்ளத்தில் நீ ஒளிர்கிறாய், மற்றவர்களோட உள்ளத்தில் வந்து நீ கள்வன் மாதிரி மறைஞ்சி இருக்கிற. எந்த இடையூறும் இல்லாமல் நான் எப்போவுமே உன்னை கும்பிட்டுட்ருக்கிற பக்தியை எனக்கு கொடு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சிருஷ்டித்த பிரம்மதேவனுடைய தந்தை யார்? திருமால். அவர் ஒரு காலத்தில் வந்து தன் தலையை கீழ் நோக்கி பாதாள லோகம் வரைக்கும் போய் உன்னுடைய பாதத்தை தேடினார். ஆனாலும் அவருக்கு கிடைக்காத பாதம் நீ எங்களுக்கு உபகாரம் செய்கிறதுக்காக சுடுகாட்டில் கூட நாங்கள் பயந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுடுகாட்டில் பேய்களுடன் கூடி சம்மார தாண்டவம் ஆடும் திருப்பாதம் காட்டின. தெய்வ சம்மத்தி எதுவுமே இல்லாதவனாய் அற்ப புலித்தோலை அணிந்து கொண்டு பித்து பிடித்தவன் போன்று திரிகிறாய் அப்படிங்கிறாரு. சித்தன் போக்கும் சிவன் போக்கும் ஒன்று அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான் இது. நம்மளுக்காக சிவபெருமான் எங்கே இருக்கார்? சுடுகாட்டில் கூட நம்மளுக்கு காவலுக்கு வந்துடுறாராம். சஞ்சரிக்கிற வாயுவும் தீயும் நீரும் மண்ணும் ஆகாசமும் காலாந்தரத்தில் பிரளயத்தில் ஒடுங்கும். சிருஷ்டியையும் பிரளயத்தையும் உண்டு பண்ண வல்ல காலத்தை இறைவா நீ ஆளுகின்ற. என்னுடைய கொடிய வினையை அளிக்கும் மகா காலனாய் நீ இருப்பாயாக. வினையும் காலமும் எங்களை வந்து பாதிக்காதபடி காப்பாற்றுவாயாக அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்கிறாரு? உலகத்துக்கெல்லாம் தலைவன் சந்திரசேகரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், மங்களத்தையே உண்டு பண்ணுபவன், அறிவு பெருவெளியாய் இருப்பவன், அற்பனாகி என்னையும் தனக்கு சொந்தம் என்று ஆட்கொண்டவன். அவன் அண்டவனா அவன் ஆண்டவனாகவும் நான் அடிமையாகவும் இருக்கிறது வியப்பு வியப்பான விஷயந்தான். அவனது பெருந்தன்மையை என்னான்னு சொல்கிறது அப்படிங்கிறாரு. அப்புறமேட்டு சிவபெருமானை பார்த்து சொல்கிறாரு, பூரணனே, உன்னுடைய அன்பர் கூட்டத்தில் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். அத்தகைய என்னை நீ வந்து ஆட்கொண்டது உன்னுடைய முறைக்கே தகுமா? கீழான மண்ணுலகில் இருப்பவரை சிவஞானத்தால் நீ மேல் மேலோனாக்குகின்றாய். விண்ணுலகில் இருப்பவர்களுக்கு சிவஞானம் வாய்க்காவிடில் அவர்கள் கீழோராகின்றனர். அப்பனே அமிர்தமே இறைவா, உனது இத்தகைய திருவிளையாடல் வியப்புக்குரியதன்றோ அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு வந்து விவேகத்தை பெறுதல், அதாவது நாளைக்கு வந்து எப்படிலாம் சிவபெருமான் வந்து அறிவை கொடுக்குறாரு அப்படிங்கிறத சொல்ல போகிறாரு. கேட்கலாமா? Okay, bye. Radhe Krishna.